ஆன்மீக நண்பர்களுக்கு SiddharBhoomi சார்பாக அன்பு வணக்கங்கள். அருள்மிகு ஹரிகேசவநல்லூர் அரியநாத சுவாமி ஆலயம் திருக்கோயில் தல வரலாறு பற்றி இந்த பதிவுக்குள் நாம் செல்வோம். சிவபெருமான் பார்வதி தேவி திருமணத்தின் போது ஈசனின் ஆணைக்கேற்ப அகத்திய முனிவர் தென்னாட்டுக்கு வந்தார். வடக்கையும் தெற்கையும் சமமாக்கினார். நிறைவாக பொதிகை மலையில் அமர்ந்து தவத்தில் ஆழ்ந்தார். இதற்கு நடுவே அகத்திய பெருமானுக்கு ஈசனின் தன் திருமணக் கோலத்தை எண்ணற்ற தலங்களில் அருளினார். பொதிகையில் உற்பவித்து நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பாய்ந்தோடும் வற்றாத ஜீவநதியான பொருணை, ருணை எனப்படும் தாமிரபரணி நதியின் இரு கரைகளிலும் 200க்கும் மேற்பட்ட வரலாற்று சிறப்பும் புராண பழமையும் கொண்ட சிவாலயங்கள் உள்ளன. இவற்றில் பல ஆலயங்கள் அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவை என்கிற பெருமைக்குரியவை. காவிரி ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற ஆலயங்கள் இருப்பதைப் போன்றே தாமிரபரணியின் இரு கரைகளிலும் அருமையான ஆலயங்கள் அமைந்துள்ளன. இவற்றில் ஒன்றுதான் அம்பாசமுத்திரம் வாடத்தில் உள்ள அரிகேசவநல்லூர், தற்போது ஹரிகேசநல்லூர் என்று அழைக்கிறார்கள். இங்குள்ள பெரியநாயகி சமேத அரியநாதர் கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஏனெனில் அரிதாக காணப்படும் குபேர சன்னதியும் தேவியின் சன்னதியும் இங்கு அமைத்திருக்கின்றன. நவநீத கிருஷ்ணசாமி ஆலயமும் உள்ளது. ஹரிகேசரி பாண்டியன் வயல்களில் நடுவே இயற்கை கொஞ்சும் சூழலில் ஆலயத்தை அமைத்துள்ளான். கோயிலின் தொன்மையை தனித்த கம்பீரத்தை கொடுக்கிறது. பக்தர்களின் வருகை மிக குறைவாக இருப்பினும் உள்ளூர் அன்பர்களின் ஒத்துழைப்போடு பிரதோஷம் போன்ற விழாக்கள் சிறப்புற நடைபெற்று வருகின்றன. 100 ஆண்டுகளுக்கு முன்பாக 1990 இல் குடமுழுக்கு நடைபெற்றதை ஆலய அர்த்த மண்டபத்தில் உள்ள கல்வெட்டு தெரிவிக்கிறது. ஆலயத்தின் முகப்பில் கோபுரம் ஏதும் இல்லை. உள்ளே நுழைந்தவுடன் கொடி மரம், பலிபீடம், நந்தி, அடுத்து மண்டபம் கடந்து உள்ளே நுழைந்தால் ஆகம கோயிலுக்கு உரிய சூரியன், சந்திரன், ஜுரதேவர், சப்தமாதர்கள், தட்சிணாமூர்த்தி, பைரவர் போன்ற அனைத்து பரிவார தேவதைகள் சன்னதிகளும் உள்ளன.
இந்த ஆலயத்தில் உள்ள கல்வெட்டுகளில் மிகப் பழமையானது ஜடாவர்மன் குலசேகர பாண்டியன் கல்வெட்டாகும். 12வது நூற்றாண்டைச் சேர்ந்த இக்கல்வெட்டில் இங்குள்ள இறைவன் அரிகேசரிநல்லூரில் உள்ள அரிகேசரி ஈசுவரமுடைய நாயனார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். அரிகேசரி என்ற பாண்டிய மன்னன் இந்த சிவாலயத்தை கட்டியதால் மன்னன் பெயரால் இவ்வூர் அரிகேசரிநல்லூர் என்றழைக்கப்பட்டதாகவும் கூறுவர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி மிகச் சிறப்பு வாய்ந்தவர். இடக்காலை வலதுகாலின் மீது மடித்து வைத்தபடி திகழ்கிறார். பின்னிரு கரங்களில் மானும் மழுவும் ஏந்தியுள்ளார். பொதுவாக தட்சிணாமூர்த்தி சிலைகளில் பின் இரு கரங்களில் அட்சமாலை அல்லது அக்கினி மற்றும் டமருகம், உடுக்கை காணப்படுகின்றன. நெல்லை மாவட்டத்திலுள்ள இடைக்கால் தென் திருவாரூர் தியாகராஜ பெருமான் ஆலயம், தென்திருபுவனம் புஷ்பவல்லி சமேத புஷ்பவனநாதர் ஆலயம், ஹரிகேசவ நல்லூர் அரியநாத சுவாமி ஆலயம், திருப்புடைமருதூர் நாறும்பூநாதர் ஆலயம், அத்தாளநல்லூர் மூன்றிசுவரர் ஆலயம் ஆகியவை பஞ்ச குருத்தலங்கள் என்று சிறப்பிக்கப்படுகின்றன. அவற்றில் இந்த தலம் மூன்றாவதாக திகழ்கிறது. இந்த பஞ்ச குருத்தலங்களில் உள்ள தட்சிணாமூர்த்தியின் திருமேனிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். இந்த ஆலயங்களில் குரு பெயர்ச்சி விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இத்தலத்தில் தட்சிணரமூர்த்தி சன்னதிக்கு எதிராக உள்ள சப்த கன்னியர் சன்னதியில் வீரபத்திரருக்கு பதிலாக ருரு பைரவர் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். இந்த ருரு பைரவரை மனமாரத் தொழுதால் அஷ்டமா சித்திகளும் கிட்டும் என்ற நம்பிக்கை இந்த பகுதி மக்களிடையே நிலவுகிறது. வெளிச்சுற்றில் தென்புறம் ஜேஷ்டா தேவியின் பெரிய உருவம் மாந்தன் மாந்தியோடு காட்சியளிக்கிறான். பாண்டி நாட்டுக் கோயில்களில் ஜேஷ்டா தேவி சன்னதிகளை சாதாரணமாக காண முடியாது. வடக்குச் சுற்றில் இறைவன் சந்ததிக்கு வடகிழக்கே அஷ்ட திக்பாலர்களில் வடதிசைக்குரியவனும் சிவபெருமானின் நெருங்கிய நண்பருமான செல்வத்தின் அதிபதியான குபேரனின் மிகப்பெரிய கற்சிலை ஒன்று காணப்படுகிறது. வலக்கையில் கதையை ஏந்தி இடக்கையை மடித்த காலின் மீது வைத்துக் கொண்டு சுமார் 4 அடி உயரத்தில் மிகப்பெரிய உருவத்துடன் குபேரன் காட்சி அளிக்கிறார். இங்கு குபேரன் எழுந்தருளி இருக்கின்ற காரணத்தால் இந்த ஊர் ஒரு காலத்தில் அழகாபுரி என்று பெயர் பெற்றிருந்ததாம். இந்த குபேரனும் தீபாவளி மற்றும் அக்ஷய திருதியை நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இந்நாள்களில் ஏராளமான பக்தர்கள் வந்து குபேரனை வழிபடுகின்றனர். அரியநாதர் ஆலயத்தில் இறைவனுக்கு தனி கோயிலும் அந்த ஆலயத்தில் வடகிழக்கில் இறைவி பெரியநாயகி அம்மனுக்கு விமானத்துடன் கூடிய தனிக்கோயில் அமைந்துள்ளன. தேவியின் ஆலயம் பிற்காலத்தில் தனியே கட்டப்பட்டதாக தெரிகிறது. பெரிய என்ற அடைமொழி ஏற்ப பெரிய திருமேனியோடு இறைவி காட்சி தருகிறாள். சுமார் 7 அடி உயரமான இறைவனின் சிலை கலை நுணுக்கமும் வனப்பும் மிக்கது. இந்த ஆலயத்தில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் உள்ளன.
திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி அம்பாசமுத்திரம் சாலையில் திருநெல்வேலியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளன. வீரநல்லூர் அடைந்து அங்கிருந்து 3 கிலோமீட்டர் பயணித்தால் ஹரிகேசநல்லூர் அடையலாம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.